ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பாகற்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இது கூட இன்றைக்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாப் பண்ணி வச்சுருக்கிற பாகற்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். பாகற்காயை ஒரு தடவை கழுவிட்டு சாப் பண்ணிக்கோங்க. திரும்ப அதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அது ட்ரை ஆனதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக அதை வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அது லைட்டாக வெந்துச்சுன்னா போதும். நல்லா குக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக அதை வதக்கினா போதும். இப்போ அதே ஆயிலில் நம்ம கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப கசப்பாயிரும். இது நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் லைட்டாக கலர் மாறினதும் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இது கூட நான் ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இப்படி பேஸ்ட்டாக அரைச்சி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்காக நான் அதை வந்து பேஸ்ட்டாக அப்படியே எடுத்துக்கிறேன். இப்போ இதோட அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இது போதும். இது கூட இப்போ நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் அரைச்சதாக இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் அதை சேர்த்துக்கிட்டு அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஆனியன் அண்ட் தக்காளி அரைச்ச அந்த ஜார் இருக்கு இல்லையா, அதையே வந்து வாஷ் பண்ணி அந்த தண்ணியை இதில் யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு ஹாஃப் லெமன் சைஸ் புளி, அதை நல்லா கரைச்சிட்டு அந்த புளி கரைசலை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாகற்காய் குழம்பு ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் நல்லா இருக்காது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதிகமாக இதை சாப்பிட மாட்டோம், கொஞ்சமாக எடுத்து தான் சாப்பிட போகிறோம். அதுவும் இந்த மாதிரி திக்காக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியை கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பாவக்காய், அது வந்து இதில் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்குன்னா பச்சை மிளகாய் ரெண்டு கீரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி உப்பும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் இதில் பார்த்து தான் சேர்க்கணும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயும் நம்ம பாவக்காயில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வதக்கணும். அதே ஆயிலில் தான் நம்ம சமைக்கிறோம். ஸோ பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை மறுபடியும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. கடாய் வந்து ரொம்ப அதிகமாக சூடாக இருக்கிறதுனால இன்னுமே கொதிச்சிட்ருக்கிற மாதிரியே இருக்குது. பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. பாவக்காய் நம்ம அப்படியே பச்சையாக சேர்த்துக்கிறாம ஃபஸ்ட்டே நம்ம ஆயிலில் வதக்கி சேர்க்குறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி செய்யுங்க. இப்போ வந்து இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறையா இல்லாமல் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ரெசிபி இது. இதை மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.